Good morning. ஐயோ, 7 o'clock ஆச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்காரு. டேட், காஃபி. டேட், டேட் எந்திரிங்க.
மார்னிங்.
ஏன்பா ரஜினி சார் எத்தனையோ கேரக்டர் பண்ணிருக்காரு, உங்களுக்கு ஏன் நெற்றிக்கண் அப்பா கேரக்டர் மட்டும் பிடிச்சிருக்கு?
அது என்னமோ தெரியல, இந்த கேரக்டர் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால ரசிக்கிறேன்.
அதே படத்துல அமைதியா ஒரு பையன் கேரக்டர் இருக்குமே, அதையே நீங்க ரசிக்கல?
அதை ரசித்தா வீட்டிலே நீ இருக்கே.
ஐஸ் வச்சது போதும், காஃபி குடி.
ஐயய்யே, என்னப்பா சர்க்கரையை காணோம்?
அதான் உடம்புலயே வச்சிருக்கீங்கல்ல.
சரி, கொஞ்சம் பாலாவது ஊத்தலாம்ல.
கொழுப்பு, ஃபேட், கொலஸ்ட்ரால்.
அட போப்பா, அப்புறம் எதுக்கு காலங்காலத்தில் இந்த கருமாந்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தேன்?
டாக்டர்ஸ் அட்வைஸ்மா, குடிங்க.
டாக்டர் பரவாயில்ல, இவன் தொல்லை தாங்க முடியலப்பா. மகனே, அப்பாவுக்கு சுகர் வெளியில சொல்லாதப்பா, கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப ஏஜ்டா ஃபீல் பண்றாங்க.
நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ள கிடைச்சதடி, உனக்கென
என்ன
எனக்கு வேற வேலை இல்லையா?
பிறந்தாரோ உடலுடன். Hi dad.
ஏய், என்ன டாட், நான் உங்க அப்பாவா?
Sorry uncle,
என்ன அங்கிள், உங்க அம்மாவுக்கு தம்பியா?
மன்னிச்சுக்குங்க ஐயா.
என்ன ஐயா? ஐயா நான் அசிங்கமா கூப்பிடுறேன், என்ன தமிழ் வாத்தியாரா, Science வாத்தியாரா?
Sorry sir. அப்ப எப்படி கூப்பிடுறது?
என்ன வாடா மதன் போடா மதன் கூட கூப்பிடு, ஆனா ஐயா ஐயா அசிங்கமா கூட கொன்றுவேன்.
நீங்க யூத்தா இருக்கிறது நாங்க உங்களை வாடா போடான்னு கூப்பிடலாம். ஆனா உங்க வயசு வாடா வாடாங்குதே.
இப்ப போயிருங்க ஐயா.
நெவர்.
ஆ கட்டுவா பெருசு.
நான் பெருசா?
ஆமா சிறுசு, ஸ்மால்.
அப்ப நீங்க சிறுசு. <laughs> பாபா பிரே பாபா பரே.
என்னடா இந்த உதவ உதைக்கிறீங்க, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. வண்டிக்கு பெரிய யமகாவா செந்திலா?
இது வாங்குற வரைக்கும் இந்த பைக்கு செந்தில்னே பேர் வச்சிருக்கலாம். அடிக்கும் போதெல்லாம் அண்ணே அண்ணேன்னு கத்துது.
நீங்க இன்னைக்கு ஆபீஸ் போக மாட்டேங்கடா. பாய்.
What happened?
ஐயோ, 8:30. டேட் ஒரு நிமிஷம், போற வழிதான் கேட் சென்டர்ல எங்களை டிராப் பண்ணுங்க.
இது பாரு, மனுஷன் வாழ்க்கையில் முன்னேறணும்னா சின்சியாரிட்டி, பஞ்சுவாலிட்டி ரெண்டு ரொம்ப முக்கியம். நீ பங்க்சுவல் டைமுக்கு ஆஃபீஸ் போகணும்னா முதல் நாளே சின்சியரா பைக் ரிப்பேர் பண்ணிடணும்.
அட்வைஸ் வேணா, முடியுமா முடியாதா?
இப்போ காலையில் நினைச்சு கழுதை உதைக்கிற மாதிரி உதச்சிட்டு இருக்க. இது மாதிரி இப்போ உன்னை இறக்கி விட்டு போனால் நான் இப்போ ஆஃபீஸ் போகிறது? ஒரு நிமிஷம் லேட்டாக போனால் கூட என் பார்ட்னர் மதனகோபால் நாயுடு உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்பான். அசிங்கமா தேவையா எனக்கு? இது பாரு, போகிற வழியில நிறைய பிக்கப்ஸ் இருக்கு, பிக் டவுன்ஸ் இருக்கு. நீ ஆட்டோவில் போ, அப்பதான் உனக்கு புத்தி வரும். மனுஷங்களோட உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாதாடா. பாரு, பூர்வ ஜென்மத்தை ஞாபகப்படுத்துற மாதிரியா இருக்கான். ஆட்டோ அவனை கட் பண்ண சொல்லு.
பேக்ல இருக்கிறான் இன்டீசன்ட் ஃபாதர். ஆட்டோ வேற பேக்ல. ஐயோ ஃபீலிங் கைமாத்தி பார்த்தாயா அவன் பிச்சாக்கிய? இவன் இப்படி இருந்துகிட்டு ஏன் கூட உன்னை சேர வேணாம்னு சொல்றானா? முடிஞ்சா இவன் கிட்ட சவகாசமே வச்சுக்காத. Is a bad dad.
ஐயோ, காரை ஃபாலோ பண்ணியா?
ஹனி, அதுகளை கட் பண்ணிட்டு நான் வந்து ஐஸ்கிரீம் பார்லர் போலாமா? ம்,
காலேஜ் டைம் ஆச்சு.
ஹாய் ஹாய்.
ஹாய், கார்ல இருக்கிற அங்கிள். உங்களை ரொம்ப நாள் ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ, ஐயய்யே, கல்யாணம்ங்கிறது பயங்கரமான கடிமா.
நீங்க ஏன் இன்னும் மேரேஜ் பண்ணிக்க மாட்டீங்க?
அந்த சனியனை பண்ணிட்டா எப்படி இருந்தாலும் ஒரு ஆம்பளை போல பிறப்பான். அவன் கூலிங் கிளாஸை போட்டு ஜீன்ஸ் போட்டு ஊரை சுத்தி நம்ம வேற கிடப்பான். தெரியாமலா பாண்டாரு கண்ணதாசன், தென்னையை பத்த இளநீர், புள்ளைய பத்த கண்ணீர்னு ஒரு ஓல்டு தமிழ் சாங்மா அபவுட் சன்ஸ்.
அப்படின்னா
கல்யாணம் பண்ணாதான் உயிரோட இருக்கான்னு கவர்மெண்ட் சட்டம் போடான்னு வையே, சூசைட் பண்ணிக்குவேன் தெரியுமா?
சூசைட் என்னையா சூசைட்? மர்டரே நடக்குது பாரு.
யார் இவரு?
இவர் வந்து இவர் என்னுடைய கசன் பிரதரு. இவர் என்னை விட பெரியவர்.
ஓ,
டை அடிச்சிருக்காரு, டை. Will go.
ஏய் வண்டி அடியா.
அது எப்படி சார் முடியாம போகும்? நான் ஆபீஸ் போயிட்டு ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு சொல்றேன் சார். எப்படி சார் சொல்ல முடியும்? நான் வெளியில இருக்கேன் சார். அட ஆபீஸ் போயிட்டு சொல்றேன்னு சொல்றேன். டே போடா.
Thank you
அட உங்களே இல்லை சார், இங்க ஒரு பிச்சைக்காரன். நான் ஆபீஸ் போயிட்டு சொல்றேன், வைங்க போனேன். என்ன சார் பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி இருக்கீங்க.
சார் நான் நிஜமாவே படிச்சவன் தான் சார்.
சரி, இந்த மாதிரி ஆளுகளை என்கரேஜ் பண்ணலாமா?
ஏன் சார் இப்ப நான் கொடுத்த ஒரு ரூபாயில அவன் ஃபேக்டரி வச்சு முன்னேறிட போறான்?
ஒரு ரூபா கொடுக்கலன்னா ஃபேக்டரியில போய் வேலை செய்வான்ல, இவனுக்கு என்ன கேடு?
பிரதர்ஸ், நம்ம மேட்டர் ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாண்டா, உன் மேட்டர் தான். ஏன் உனக்கு கை இல்லையா கால் இல்லையா? எங்காவது வேலைக்கு போலாம்ல?
நீட் வாஸ்தவமான கேள்வி. நீ என்ன வேலை செய்யறேன்னு எனக்கு தெரியாது. இன்னையில இருந்து நான் உன்னோட பிஏ காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ப்ரோக்ராம் கூட நோட் பண்ணிக்கிறேன்.
நம்ம கிட்ட வேலையும் கிடையாது, உனக்கு ப்ரோக்ராமும் கிடையாது.
இல்ல இல்ல, இப்ப என் ப்ரோக்ராம் சொல்றேன், நோட் பண்ணிக்க. அலாரமே இல்லாம 5 மணிக்கு எந்திரிச்சு 5:30 மணிக்கு ரெடி ஆகி 6 மணிக்கு புறப்பட்டு 7 மணிக்கு கோடம்பாக்கத்துல பிச்சை எடுக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க. 8 மணிக்கு வளசரவாக்கம், 9 மணிக்கு வில்லிவாக்கம், 10 மணிக்கு பட்டினப்பாக்கம், 11 மணிக்கு கேளம்பாக்கம், 12 மணிக்கு கீழ்பாக்கம், 1 மணிக்கு லஞ்சம் முடிச்சுக்கிட்டு சின்ன குட்டி தூக்கம், 2 மணிக்கு அடையாறுல பிச்சை எடுக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க. மறுபடியும் 3 மணிக்கு பெசன்ட் நகர், 4 மணிக்கு வடபழனி, 5 மணிக்கு கேக்க நகர், 6 மணிக்கு ஈவினிங் டிஃபன் பிரேக். டோட்டல் காசு காசு கொண்டு வச்சு டிப் பேங்க்ல போட்டுட்டு
என்ன இவனுக்கு குரு உச்சத்துல இருக்கானா இல்ல இவனே குருவா?
அப்படியே 7 மணிக்கு அசோக் நகர், 8 மணிக்கு ஆழ்வார் திருநகர், 9 மணிக்கு நைட்டு சரவண சின்ன டின்னர்.
என்னது?
அப்படியே முடிச்சேன்னா 10 மணிக்கு விருகம்பாக்கம், 11 மணிக்கு எம்ஜிஆர் நகர், 12 மணிக்கு போய் கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல எப்படியாவது இடம் பிடிச்சு படுத்தேன்னா அலாரமே இல்லாம காலைல 5 மணிக்கு எந்திரிக்க என்ன பார்த்து கேள்வி வைக்கிறீங்கன்னு எந்த விதத்துல நியாயம்?
சரி சரி விடுப்பா.
ஏதோ பிச்சை எடுக்கிறதையா?
அட விடுப்பா, அவர் தான் ஏதோ சொல்றாரு.
நீ பேசக்கூடாது. ஒரு ரூபா கொடுத்த நீங்க பேசலாம், ஒண்ணுமே கொடுக்காத நீ பேசக்கூடாது.
எப்பா தெரியாதனமா பேசிட்டேன், தயவு செய்து பேசியே உயிரை எடுக்காதப்பா.
இப்ப என்ன பண்ணலான்ற?
ஐயோ போதுப்பா.
என்ன போதும்? இங்க பேசுற நேரத்துக்கு 4 இடத்துக்கு போயிருந்தா 10 5 சம்பாரிச்சுப்பேன் நானு.
இப்ப என்ன லாஸ் ஆச்சுங்கிறியா? இந்தா இப்படி போ.
அதான் 10 ரூபாய் போட்டார்ல போய.
இப்ப நீ பேசாத. ஒரு ரூபா கொடுத்து ரொம்ப அதிகம் பேசக்கூடாது. சார் சொல்லிட்டேன், நான் போறேன்.
சொல்லுங்க சார் போன்னு.
ஏய் போடா.
பாய், see you.
இவன் பேசியே காரை கிழிச்சிருவான் போட்டிருக்க. டாக்டர்கிட்ட போனா 300-400 செலவாகுமே.
இந்த தாடியை முன்னாடி எங்கேயோ பாத்திருக்கேனே.
முன்னாடி வச்சா தான் சார் தாடி, பின்னாடி வச்சா குடுமி.
நல்ல தமாஷ் சார். ஏ சார் நீங்க மயிலாப்பூர் பக்கம் தானே?
நான் மயிலாப்பூரே தான் சார். நீங்க
இது கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி. இந்த கிரக சஞ்சாரப்படி புதனோட லுக்கு கொஞ்சம் ரிவர்ஸ்ல இருக்கிறதுனால
அந்த மேட்டர்லாம் நான் கேட்டேனா சார்? உங்க பேர் என்ன சார்?
ஐயோ, என்ன பேர் இவ்வளவு நேரம் யோசிக்கிறீங்க?
இல்ல சார், சின்ன வயசுல வச்சது இல்லையா, மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, எங்களுக்கு மட்டும் 45 50 வயசுலயே பேர் வச்சாங்க. குழந்தை பிறந்தோன்னா சார் எல்லாத்துக்கும் பேர் வைப்பாங்க.
சார் ஞாபகம் வந்துருச்சு சார், சோமசுந்தரம்.
மதன கோபால்.
இல்ல சார், சோமசுந்தரம் சார்.
அட, என் பேரை சொன்னாங்க.
அது உங்களுக்கு பையன் இருக்கானா?
ஒரு பையன் இருக்கான், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கான்.
ஆஹா, கல்யாணம் ஆயிடுச்சா?
பையனுக்கு என்ன கல்யாணம் ஆகல.
ஐயோ, நான் அவனை பத்தி கேட்கல சார், உங்களுக்கு ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
கிண்டலா? ஏன் சார் பையன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டான்னு சொல்றேன், எனக்கு கல்யாணம் ஆச்சான்னு கேக்குறீங்க?
இல்ல சார், ஆர்டர் கொஞ்சம் மாறிட்டதால கொஸ்டின்ஸ் எல்லாம் எக்கு தப்பா விழுது.
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சார், என் பிரச்சனையான கொஞ்சம் ஆர்டரோட சொல்ல ட்ரை பண்றேன் சார். எனக்கு இது <laughs> கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு இருக்கா, அகிலான்னு பேரு, உத்தர நட்சத்திரம், கன்னியா ராசி. சார், இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எல்லாம் வச்சு பாக்குறப்ப இந்த கேது பைய கேனத்தனமா பாக்குறான் சார். என்ன கேரக்டர் சார் அவன்?
இந்த கருமத்துல நான் கேட்டேனா சார்?
சார், அப்புறம் உங்க பையனோட ஜாதகம் இருக்கா?
அந்த கன்றாவியெல்லாம் நான் குறிச்சு வைக்கல sir.
At least date of birth தெரியும் இல்லையா?
அது இருக்கு.
சொல்லுங்க.
அது வந்து ஜூலை மாசம்
ஒன் செகண்ட், ஒன் செகண்ட், சொல்லிடாதீங்க. அதாவது 12ல இருந்து 1:30 ராகுகாலம், அதுக்கப்புறம் இந்த யமகண்டம் வருது, அப்புறம் குளிக்க. இந்த டேஞ்சரஸ் டைமிங்ஸ் முடிய 4, 4:30 ஆயிடும். நீங்க 4:30 மணிக்கு அப்புறம் சொல்ல ஆரம்பிங்களா? ஓகே, எஸ், 4:30.
4:30 மணிக்கு அப்புறம். இப்ப மணி 12 ஆச்சு.
யா,
நான் ஆபீஸ் போயிட்டு ஒரு 5 மணிக்கு வந்துடுறேன்.
ஓகே.
அது வரைக்கும் நீங்க வெயிலே வெயிட் பண்ணுங்க. இந்தாங்க பெப்சி சாப்பிடுங்க.
ஐயோ, இப்ப பெப்சி கூடாது.
ஏன் சார்?
12 மணிக்கு மேல பெப்சி கூடாது. ஏன்னா என் ஜாதகப்படி இப்ப கோக் தான் ஒர்க் அவுட் ஆகும்.
அப்படியா?
ஆமா.
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, உங்க காசுல கோக்கு வாங்கி சாப்பிட்டு இங்க வெயிட் பண்ணுங்க.
சரி, ப்ளீஸ்
நான் இதை எடுத்துக்கலாமா? ஐயோ,
ப்ளீஸ் எடுத்துட்டு போங்க, கண்ணே காட்டாதீங்க. நல்ல வேளை பெப்சி சாப்பிட்டுதுன்னா என்ன ஆயிருக்கும்? ராகு கேது என்ன கிழிச்சு மாலையா போட்டுக்கிட்டு இருப்பானுங்க.
ஹாய்.
வந்துடுச்சு. வர வர அங்கிள் தொல்லை தாங்க முடியலடி.
குழந்தைங்க ரொம்ப திருப்தியா இருக்கு. ஆனா திரும்ப மாட்டேங்குது. டெலிபதி யூஸ் பண்ணுவோம். திரும்பிடு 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 திரும்பிடுச்சு.
அண்ணே வணக்கம்ண்ணே.
ம்,
நீங்க படிச்சவர் தானே?
எதுக்குடா கேக்குற?
இல்லண்ணே, இது கலாணி பையன் ஊரு, போய் சூதானமா இருந்துக்கிறான்னு ஊர்ல சொல்லி விட்டாங்க. இந்த 500 ரூபா நல்ல நோட்டா கள்ள நோட்டான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே.
டேய், இது நல்ல நோட்டா கள்ள நோட்டான்னு பாக்குறது நான் என்ன ரிசர்வ் பேங்க்ல வேலை செய்யறேன்? போட்டா மஞ்ச பையோட அலையறானுங்கடா. திரும்பிடு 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 திரும்பி திரும்பிடுச்சு.
அண்ணே குட் மார்னிங்ண்ணே. இந்த 500 ரூபா நோட்டு நம்ம ஊர்ல ரொம்ப கம்மி, இந்த ஊர்ல தான் அதிகமா புழங்குது. இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே.
எந்த ஒரு அணி?
மதுரைண்ணே.
ஏண்டா இந்த 500 ரூபாய் நோட்டை நானாடா டிசைன் பண்ணேன்? ஏன்டா உயிர் எடுக்கிற? போடா பரதேசிகளை. திரும்பிடு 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 திரும்பி திரும்பி திரும்பி.
அண்ணே நமஸ்காரம்ண்ணே. வெளியூர்காரே கொஞ்சம் எழுப்பு பண்ணக்கூடாதா? இது நல்ல நோட்டா கள்ள நோட்டான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே.
இந்த ஒரு நோட்டு இருந்துட்டு தானே இம்சை பண்ணிட்டு இருக்கேன். இந்த நோட்டே இல்லாம போயிடுச்சுன்னா இந்த நாய் இந்த பக்கமே வராதுல்ல. தம்பி, ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப சிம்பிள்.
ஆ ஆ ஆ
அதாவது இதை கிழிச்சிங்கன்னா கிழிஞ்சிருச்சுன்னு வைங்க, அது கள்ள நோட்டு.
ஆ
கிழியலைன்னா அது நல்ல நோட்டு.
இதுக்கு தான் விவரமான ஆள்கிட்ட கேட்கணுங்கிறது. நீங்களே கிளிங்கண்ணே.
ஏ மதுரை, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசனை பண்ணி சொல்ல, டெஸ்ட் பண்ணிடலாமா?
அண்ணே டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம்ண்ணே.
ஓகே.
நல்ல நோட்டா இருந்தா கிளியாதுல, அப்ப டெஸ்ட் பண்ணுங்க.
அது எப்படி கிளியும்?
ஐ கள்ள நோட்டு.
கிழிஞ்சிருச்சு, தெரிஞ்சிருச்சுல? போ.
அது எப்படி போறது?
ஏன்?
இது உங்க பர்சு தானே?
ஆமா,
இந்த நோட்டு இதுக்குள்ளதான் இருந்துச்சு. அப்ப இது உங்க நோட்டு தானே? இனிமேலாவது நல்ல நோட்டா வாங்கினே. ஆமா, நமக்கு சொந்த ஊரே மெட்ராஸா?
கோயம்புத்தூர்.
அதான் கள்ள நோட்டு. அண்ணே, போலீஸ்காரங்க தள்ளிட்டு போய் அடியை கொடுத்துருவாங்க. சூதானமா இருந்துக்கணே.
என்ன பத்மா, அன்னைக்கு டிராப் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் உன்னை பார்க்கவே முடியலையே.
சும்மா இருங்க அங்கிள், நீங்க டிராப் பண்ணிட்டு போனதை எங்க அப்பா பாத்துட்டாரு. யார் அந்த கிழவன் கேட்டு என்ன போட்டு உயிர் எடுத்துட்டாரு.
கிழவனால ஒன்றும் சொல்லிருக்க மாட்டாரு.
ஆமா ஆமா, கிழவனை தான் சொன்னாரு. அப்புறம் நான் ப்ரொஃபசர் அது இது சொல்லி சமாளிச்சிட்டேன்.
என்ன ப்ரொஃபசர் நம்பிட்டாரா?
எங்க நம்பினாரு? அவனை பார்த்தா ப்ரொஃபசர் மாதிரி இல்லையே, திருட மாதிரி இருக்குன்னாரு. சரி சரி வாங்க, எங்களை கொஞ்சம் அடையாள டிராப் பண்ணிட்டு போங்க.
ஹாய் மதன். சூரியன், சந்திரன், சுக்கிரன், வியாழன், புதன், வெள்ளி, சனி, ராகு, கேது, அஷ்டமி, நவமி, கடகம், கடகம், மீனம்.
ஐயோ, அழகான பொண்ணுக்கு போகுது, ரசிக்க விட மாட்டேங்கிறானே. வெயிட்ட தூக்கிட்டு ஓட வைக்கிறான்.
அவர் பேர் ராசிக்கு அவர் லெப்டிஸ்ட் தான். எங்க போனார் இந்த மதனகோபால்? இன்னைக்கு விடுறதா இல்ல இந்த ஆசாமிய. ஹே, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
அப்பா,
ஆமா, என் பொண்ணு அகிலா இங்க என்னமா பண்ணிக்கிட்டு இருக்க?
சும்மா ஷாப்பிங் வந்தேன்.
ஓ, ஷாப்பிங்கா?
அகிலா, இந்த
அப்பா அப்பா, என்னப்பா? நில்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா, என்னப்பா? அப்பப்பா அப்பா அப்பப்பா.
என்னமா அது, என்னமா அது? அஞ்சலி பாப்பா மாதிரி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லப்பா, ஆமாப்பா, இல்லப்பா, இல்லப்பா.
அகிலா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குடா.
என்னமா அது? படையப்பா தவிர எல்லா அப்பாயும் சொல்லிட்டேன், வேண்டுதலா? அகிலா, இங்க என் ஃப்ரெண்டு மிஸ்டர் மதனகோபால பார்த்தேன். ஒரு நிமிஷம், உன்னை அவருக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அகிலா, எங்கேயும் போயிடாத, இங்கேயே வெயிட் பண்ணு.
ஐயோ, ஆமாப்பா, வா போலாம்.
உங்க அப்பாவா? ட்ரெஸ் ஒண்ணும் வாங்க வா.
எல்லா கிரகங்களும் ஒண்ணு சேர்ந்த நவ கிரகம் பாவன்.
மதனகோபால்,
ஐயோ, பஞ்சாங்கத்து மேலேயே பிறந்திருப்பானா? ஹாஸ்பிட்டல்ல பிறந்தானா, ஜோசியர் வீட்டுல பிறந்தானா? உன்னை எவ்வளவு வேணா சேர்த்தடிக்கலாம், என்ன உனக்கு தலையே கிடையாது, திட்ட மாட்டேன்.
பாவாக்குள்ள
ஐயோ அம்மா, அந்த பக்கம் என் மகன் இருக்கா, சத்தம் போட்டு மானத்தை வாங்கிறாத.
உங்க பையனா?
ஏன் உனக்கு தெரியுமா?
இல்ல இல்ல, சும்மா கேட்டேன்.
இதை வருமா, இப்பெல்லாம் நான் குனிஞ்சதில் நிமிராம தான் நடக்கிறேன். சட்டை எவ்வளவு வேணாலும் வாங்கு, ஆனா மானத்தை வாங்கிறாத. வரட்டுமா? ஓ ஓ, ஆ சரி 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 சரி. ஆ ஆ ஓ ஆ யோ
ஓ சாமி, ஸ்கோர் எவ்வளவு சாமி?
என்ன சாமியா, இந்தியா 2 கோல் போட்டிருக்கு, பாகிஸ்தான் இனிமேல் ஒரு கோல் போடும்.
அப்ப பாகிஸ்தான்? Thank you சாமி.
Thank you சாமியா. செல்லுலாருக்கும் டிரான்சிஸ்டருக்கும் வித்தியாசம் தெரியாம சாமியா வந்து ஸ்கோர் கேட்கறான் அவன். நம்மள மாதிரி அந்தஸ்துல மனுஷன் இனிமேல் செல்லுலாரே வச்சுக்க முடியாது போல் இருக்கே. அவ்வளவு கேவலமா போச்சு கர்மம்.
அடாடாடாடா, இந்த செல்லோட பெரிய தொல்லையா போச்சியா.
ஹலோ Hello hello,
hello hello, Karuppan தான் பேசுறேன். என்னல, நான் தான் கருப்பன் தான் பேசுறேன். அதுக்குள்ள மறந்துட்டியாக்க. 2 மூட்டை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, 2 மூட்டை கடல புண்ணாக்கு, 3 மூட்டை தவிடு அனுப்பி சொன்னேன்ல. என்னடா வெண்ண, என்னத்தான் அனுப்புற?
ஏண்டா அப்படியே அந்த சாணி தட்டி விரட்டி வச்சிருப்பிய, அந்த காசு வந்திருக்காது, அதையும் கேள.
அது வாங்கிட்டேன். ஏல, அந்த பசுமாட்டை சென்னைக்கு அனுப்ப சொன்னேன்ல, 2 நாள் தள்ளி போச்சுல்ல, அனுப்பிச்சியா? ஹலோ ஹலோ ஹலோ, என்னல இன்ஸ்ட்ருமெண்ட்?
என்னவே செக்ஸுவல் மேட்டருக்கெல்லாம் செல்லுலார் யூஸ் பண்றான். என்னைக்கு மாடு ரேஞ்சுக்கு இது உபயோகமாயிருச்சோ அதுக்கப்புறம் மனுஷன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. வர சொல்லி ஃபோன் மட்டும் பண்ணிடுவாங்க, கரெக்ட் டைம் வர மாட்டாங்க. நாம தேவடி கேட்க வேண்டியதாங்க. இவளுகளை பார்க்குற அவசரத்தில் வாட்ச் வேற கட்டாம பண்ணிட்டேன். மணி என்ன இருக்கும்? ஓ தேவதாசா, யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன சார்? மணி என்னங்க சார்? பெருஸ்டாப்பா? அந்தஸ்து உண்டாகிறதுக்கு என்னென்ன அலும்பு பண்றது ஒரு விவஸ்தையே எல்லாம் போச்சு.
ஜெனரல் மேன் ரைட்.
மணி கேட்டா கடிகாரத்தை பார்க்காம கழுத வாழை எதுக்கு வந்து தூக்குறா? நக்கல் விடுறானா?
8:35.
8:35 செக் பண்ணுவோம். சார் மணி என்ன சார்? 8:36. எக்ஸாக்டா சொல்றானே. அந்த காலத்துல வெயில பார்த்து மணி சொன்னாங்க, நிழலை பார்த்து மணி சொன்னாங்க, மணலை பார்த்து கூட மணி சொன்னானுங்க. இவன் கழுத வாழை தூக்கி பார்த்து மணி சொல்றானே. தண்ணி அடிச்சு படுத்திருக்க தேவதாஸ் நினைச்சோம், இவன் தமிழ்நாட்டு தாமஸ் ஆல்வா எடிசன். என்னது இன்னும் ஒருத்தையும் காணாமே. மிஸ்டர் எடிசன், இப்ப மணி என்ன?
8:45.
ஜனங்க மாறுதலை விரும்புறாங்க. மணி பார்க்கறதுக்கு இப்படி ஒரு மாற்று ஏற்பாடு இருக்கிறது தெரிஞ்சதுன்னா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குறானோ இல்லையோ நிச்சயமா கழுது வளர்ப்பானுங்க. கிராமத்துல இருந்து பிடிச்சி ஓட்டிட்டு வந்தோம்னா இன்டர்நேஷனல் லெவலில் பெரிய பிசினஸ் ஆயிரும் போல் இருக்கே. My dear partner,
இருங்க இருங்க, பேண்ட் அழுக்காகுது.
ஆனா சும்மா இருங்க. சயின்டிஸ்ட் நீங்களும் இப்படி சாஞ்சி கிடக்கும் போது நான் வெறும் பைனான்சியர் தானே சார்.
ஆ
கழுதை எரியுமா கற்பூர வாசனை சொன்னானே, அவன் மட்டும் என் கண்ணு முன்னாடி வந்து நான் ஃபயர் பண்ணிடுவேன் சார்.
ஆ ஏன்?
ஏன்னா இந்த கழுதைக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸே தெரியும் போல் இருக்கே சார். இந்த கழுதை வாழை தூக்கி பார்த்து மணி சொல்றீங்களே, அந்த ஃபார்முலாவை சொன்னீங்கன்னா இன்னைக்கே ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். நாளைக்கே நீங்க டாட்டா நான் போயிடலாம்.
கழுத வாழு போனா முண்டம் வாழை தூக்கி பாரு, உனக்கே மணி தெரியும்.
எனக்கே மணி தெரியுமா?
ஆ
என்ன ஃபார்முலா டிஸ்கியே கையில தூக்கி கொடுத்தா?
என் பொண்ணு
அவ பக்கத்துல நிக்கிறவன் தான் என் பையன்.
சார். உங்க பையன் பக்கத்துல என் பொண்ணு ஏன் சார் நிக்கணும்?
உன் பொண்ணு என் பையன் பக்கத்துல ஏன் உட்கார்ந்து இருந்தாலும் அதே காரணத்துக்காக தான்.
என்ன சார் சொல்றீங்க
ஏங்க, உண்மையிலேயே அந்த பொண்ணு உங்களுக்கு பிறந்ததா இல்ல தத்தெடுத்தீங்களா?
சார்?
பின்னனுங்க, ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு ஒரு வாலிப பையனோட ராத்திரி உட்காந்து தனியா பேசிட்டுக்கா ஏன் எதுக்குன்னு கேட்டிருக்கீங்க? இது பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்ப தனியா உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்களோ இனி நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினா தான் மரியாதை. வாங்க. என்னப்பா அப்பாக்களுக்கு காதல் தெரிஞ்சுன்னு பயப்படுறீங்களா?
காதல் தெரிஞ்சதுக்காக நாங்க பயப்படலப்பா, இன்னொரு காதலால நாங்க பயப்படுறோம்.
என்னப்பா சொல்ற? அதானே பார்த்தேன், என்னடா எதிர்ப்பே இல்லாம ஒரு காதலான்னு பார்த்தேன். ஏன்னா பொதுவா காதல்னா ஜாதி எதிர்ப்பு இருக்கும், மத எதிர்ப்பு இருக்கும், இல்லைன்னா இவங்க ஊருக்கு அவங்க ஊருக்காவது வெட்டிட்டு சாவானுங்க. பெத்த தகப்பனுங்க நாம ரெண்டு பேருமே சம்மதிச்சிட்டோம்.
ஆமாமா,
ஆனா காதலுக்கு காதலே எதிர்ப்பா?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
என்ன அந்த சீதாராமன் தானே பிரச்சனை. சரி விடுங்க, நான் அவனை பாத்துக்கிறேன். சம்மதி, என் மகன் ஜாதகம் வேணும்னு கேட்டீங்களே, தட்டுமா?
ஐயா, இந்த ஜாதகம் பஞ்சாங்கம்லாம் இனிமே எதுக்கு சார்? அதான் மாப்பிள்ளையா கிடைச்சாச்சு, அப்புறம் என்ன
என்ன கண்ணா பண்ணான்னு தெரிஞ்சுட்டீங்க?
சார்? என் ஜாதக பிரகாரம் நான் 55வது வயசுல திருந்திடுவேன்னு.
ஐயோ, என்ன விடுறீங்களா அப்பா?
சம்பதி
வாங்க
வாங்க.
எஸ், எப்படி கண்டுபிடிச்சிங்க?
டேய் கையடே, எல்லாம் ஒரு அனுபவத்துல கண்டுபிடிக்கிறதா?
சம்பதி, பையன் என்ன தொலைச்சா அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க?
பின்னாடி என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா?
சுத்தமா தெரியாது.
I like you.
Thank you.